Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். எப்போது பயன்பாட்டிற்கு வரும் செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம Aram சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. tiruvallur அருகே 13 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட செவ்வாப்பேட்டை ரோடு ரயில்வே மேம்பால பணி இன்னும் முடிவுக்கு வராததால் பகுதிவாசிகள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் கடவு பாதை 15இல் செவ்வாப்பேட்டை ரயில் நிலையம் உள்ளது. இந்த ரயில் நிலையம் வழியாக தினந்தோறும் 100க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில்கள் சென்று வருகிறது. அதனால் அவ்வழியாக செல்லும் செவ்வாப்பேட்டை, திருவூர், தொழுவூர், அரண்வாயில், தண்ணீர்குளம், வெள்ளக்குளம், சிறுகடல், கிளாம்பாக்கம், தொட்டிக்கலை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படுத்தி வரும் இந்த ரயில் நிலைய கடவு பாதை அடிக்கடி மூடப்படுவதால் கடும் சிரமப்பட்டு வந்தனர். இதனால் செவ்வாப்பேட்டை ரோடு ரயில் நிலையம் அருகே ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என பகுதிவாசிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனையடுத்து தெற்கு ரயில்வேயும் மாநில நெடுஞ்சாலைத்துறையும் இணைந்து ரயில்வே மேம்பாலம் அமைக்க 2011ஆம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டு அந்த ஆண்டே ரயில்வே கடவு பாதை அகற்றப்பட்டு ரயில்வேக்கு சொந்தமான பகுதியில் புதிய மேம்பாலம் அமைக்கும் பணியை துவங்கி 2 ஆண்டுகளில் நிறைவடைந்தது. இதையடுத்து ஆவடி சாலையுடன் திருவூர் பகுதியை இணைக்கும் வகையில் 2015ஆம் ஆண்டு 20 கோடி ரூபாய் மதிப்பில் 660 மீட்டர் நீளமும் 20 மீட்டர் அகலமும் கொண்ட மேம்பால பணிகள் துவங்கியது. அப்பணியில் கடவு பாதையின் ஒரு புறமான திருவூர் பகுதியில் மேம்பாலம் அமைக்கும் பணி பெருமளவில் முடிந்தது. அதே நேரத்தில் கடவு பாதையின் மற்றொரு புறமான செவ்வாப்பேட்டை ரோடு பகுதியில் மேம்பால பணிக்கு தேவையான நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் நிலவியது. அந்நிலங்களின் உரிமையாளர்கள் கையகப்படுத்தப்படும் தங்கள் நிலத்துக்கான இழப்பீட்டுத் தொகை குறைவாக உள்ளதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 60% பணிகள் முடிந்த நிலையில் மேம்பாலம் அமைக்கும் பணி கிடப்பில் போடப்பட்டது. இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் மேம்பால பணிக்கு எதிரான வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனாலும் பணிகள் கிடப்பில் இருந்தன. ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்பட்ட நிலையில் ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும்போது தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வந்த நிலையில் ரயில் மறியல் போராட்டங்களும் சாலை மறியல் போராட்டங்களும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கடந்த 2024ஆம் ஆண்டு 37.9 கோடி ரூபாயில் மேம்பால பணிக்காக புதிய திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டது. மேலும் திருத்தி அமைக்கப்பட்ட மதிப்பீட்டின்படி 8.11 கோடி ரூபாய் மதிப்பில் மற்றொரு புதிய ஒப்பந்ததாரர் மூலம் ஆவடி சாலை பகுதியில் 3 தூண்களுடன் துவங்கப்பட்ட மேம்பால பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திருவூர் பகுதியில் பெரும்பாலான பணிகள் முடிந்துவிட்டது. சாலை அமைக்கும் பணி மற்றும் மின்விளக்குகள் பொருத்தும் பணி மட்டுமே மீதமுள்ளது.
ஆவடி சாலையை பொறுத்தவரை ரயில்வே மேம்பாலத்துடன் இணைத்து விட்டால் பணிகள் முடிந்து மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வந்துவிடும். இந்த மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் செவ்வாப்பேட்டை மக்கள் ஆவடி சாலையிலிருந்து எளிதாக அரண்வாயில் பகுதி சென்று சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையை அடைந்து சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் பகுதிகளுக்கு எளிதில் செல்லலாம். இனி திருநின்றவூர் அல்லது tiruvallurக்கு சென்று கடக்க தேவையில்லை. அதேபோல் திருவூர் பகுதியில் வசிப்பவர்கள் மேம்பாலத்தை கடந்து tiruvallur, Thiruninravur பகுதிகளுக்கு எளிதில் செல்ல முடியும். தற்போது புதிய சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் மேம்பாலமும் சுரங்கப்பாதையும் பயன்பாட்டிற்கு வந்தால் செவ்வாப்பேட்டை மக்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.